பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. அன்பர்களே, அஷ்டாஷ்டமூர்த்தங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஈசனுடைய அறுபத்தி நான்கு முகங்களை பற்றி வரோம். நாம் இன்னைக்கு ஈசனுடைய பதினேழாவது முகமாகிய சண்ட தாண்டவமூர்த்தி காளிகான ஆடிய நடன வடிவம் அப்படிங்கிற ஈசனுடைய பதினேழாவது முகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிவபெருமானுடைய ஐந்தாவது செயலாகிய அருளல் செயலை கொடுக்கக்கூடிய வடிவம் தான் இந்த காளிகான ஆடிய நடன வடிவம். காளியோட ஆடியதுனால காளி தாண்டவம், மிக வேகமாக சுழன்று ஆடியதால சண்ட தாண்டவம்னும், ஒரு காலை வந்து தலைவரை தூக்கி ஆடியதுனால ஊர்த்துவ தாண்டவம்னும், நடனத்தை ஆடிக்கொண்டே சந்திரனுக்கு அனுக்கிரகம் செய்வார். அப்படி அனுக்கிரகம் செய்ததுனால அனுக்கிரக தாண்டவம்னும் சொல்லுவாங்க. திருநாவுக்கரசர் இவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, ஆடினார் பெருங்கூத்து காளிக்கான அப்படின்னு பாட பாடியிருப்பாரு. அதனாலே இது பெருங்கூத்துன்னும் கூத்தாண்டவருங்கிற பேரும் ஈசனுக்கு வந்தது. செயற்கரிய திருநடம் அப்படின்னு திருநாவுக்கரசரே பாடியதுனால இது மிகவும் கடினமான ஒரு நடனங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். காளிகான ஆடிய நடன வடிவம் அப்படிங்கிறத கதை மூலமாக பார்க்கணும்னா, நிசும்பன் சும்பன் அப்படிங்கிற ரெண்டு அசுரர்கள் செய்து வரும் தீமைகளை தாங்க இயலாத தேவர்கள் பார்வதி தேவியை நோக்கி தவம் செய்தாங்க. பார்வதி தேவர்கள் முன்னாடி தோன்றி அவர் அசுரர்களை அழிப்பேன்னு வாக்கு கொடுக்குறாங்க. அவங்க அந்த அசுரர்களை அழிக்க புறப்படவும் செய்வாங்க. அம்பிகையின் பேரழகை கேள்விப்பட்ட நிசும்பன் தன்னை மனமுடித்துக் கொள்ளும்படி தூது அனுப்புவான். உலகத்துயிர்களை காத்தருள தன்னை அழிக்க அன்னை வந்துள்ள அப்போது அவன் அறியவில்லை. அதன் பிறகு அன்னை வந்து அவங்ககிட்ட ஒரு விளையாட்டு புரிவா, என்னை போரில் வெல்வர்களே நான் மனம் செய்யணும் அப்படின்னு இந்த செய்தியை அனுப்பினாதான் அவன் விளைவாக என்ன செய்யும், பெரும் போர் நடக்கும். சண்டன் முண்டன் நிசும்பன் சும்பன் ஆகிய அனைத்து அசுரர்களையும் அன்னை என்ன செய்வா, மாய்த்தொழிப்பா. அந்த சமயம் ரத்த பீச தேவிக்கு எதிராக போர் தொடுப்பான். அவன் வந்து உடலிலிருந்து எத்தனை சொட்டு ரத்தம் சிந்துகிறதோ அந்த அளவுக்கு பல இரத்த பீசர்கள் உருவாகி வரக்கூடிய வரத்தை பெற்றிருப்பான். சரியா? அந்த அப்படி ஏற்பட்ட மிகப்பெரிய அந்த இரத்த பூஷங்கிற தாருகனை அழிக்க வெட்ட வெட்ட என்ன செய்யும், ஆயிரம் தாரகர்கள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. அவளை அவனை அழித்தால் அல்லாது போர் ஒழியாது, போர் தீராதுங்கிறத அறிந்த அன்னை என்ன செய்வா, தன்னை அகோர காளியாக தோற்றுவிப்பா. தான் வந்து இரத்த வீசனை கொல்லும் போது அவனுடைய ரத்தம் பூமியில விழாது இருக்க வேண்டி கொட்டிய ரத்தத்தை எல்லாம் காளி என்ன செய்வா, குடித்துடுவா. ரத்த வீசன் அழிந்தா. இதனால மகிழ்ந்த அம்பிகை காளிக்கு சண்டி அப்படிங்கிற பேரை கொடுத்து இறைவன் அருகில நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் வரத்தினை அளித்தா. அம்பிகையிடம் வரம் பெற்றதாலும் ரத்த பீசன் ரத்தத்தை குடித்தால் ஏற்பட்ட ஆற்றல் காளிக்கு என்ன ஆணவம் ஏற்பட்டுரும். அதனால கடும் சின்னம் கொண்ட காளியாக மாறி உலகனை நடுங்க வைப்பா. உலகெல்லாம் சுற்றி வந்த காளி திருவாலங்காட்டின அடையும் போது அங்கேயும் அனைவரும் என்ன செய்வா, நடுங்க வைப்பா. நடுங்க வைக்கும் போது கார்கோடகரும் நாரத முனிவரும் என்ன செய்வாங்க, சிவபெருமான்கிட்ட போய் இப்படி ஆணவம் கொண்டு தெரியான்னு சொல்லி சிவபெருமான் இந்த காளியை சமாதானப்படுத்துறதுக்காக எங்க வருவாரு, திருவாலங்காட்டுக்கு வருவார். சிவபெருமான் வந்து பூ பூத பட்டைகளோட காளியின் படைகளும் மோதும். காளிக்கும் சிவபெருமானுக்கும் பயங்கர சண்டை நடக்கும்போது காளியினோட படைகள் எல்லாம் என்ன செய்யும், அழிஞ்சு போகும். பூத படைகள் எல்லாம் அழிந்ததும் இறைவனை ஈசனை நேர காளி என்ன செய்வா, ஒரு கலைப்பா. அவங்களுக்குள்ள எப்படி போர்னா நடனம் தான் போர், ஆயுத போர் கிடையாது, நடனம். நீ நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறியான்னு. அப்படி இருக்கும்போது பயங்கர இசை முழங்க நவரச அபிநயத்தோட பயங்கரமான ஒரு நாட்டியம் பயங்கரமான ஆடி ஆடிட்டு இருக்கோம். ஆடிக்கொண்டே இருக்கும்போது இறைவனுடைய செவியில் இருந்த குண்டலமானது நடன வேகத்தில் நிலத்தில் விழும். அதை வந்து நடனமாடியபடியே காலில் எடுத்து நினைச்சுவார் இறைவன் காதில் அணிந்தார். அந்த ஆட்டத்துல காளியினால் ஆட முடியல ஆட முடியல. அதனால அவள் என்ன செய்வா, தோல்விட்டா. ஏன்னா நம்ம பிறை சூடிய பெம்மான்ல பார்த்திருப்போம், தன் காலால் எடுத்து சந்திரனை சூடும் போது காளி என்ன செய்வா, நாணி நிப்பா. அந்த மாதிரி இதுலயும் நாணி அந்த செயல் செய்ய முடியாததால காளி ஈசனுடைய நாட்டியத்துல தோற்றுவார். இந்த காளியின் செருக்கை அடக்கிய சிவபெருமான விரைவான கதியில் ஆடக்கூடிய நடனம் தான் சண்ட நடனமாகும். அதனை வளர்க்கக்கூடிய வடிவம் தான் சண்டத்தாண்டவ நடனம். அதை தாண்டவம் நிகழ்ந்த போது கார்கோடகங்கிற பாம்பரசனும் சுனந்தரங்கிற முஞ்சிகேசி முனிவரும் இத்தாண்டவத்தை கண்டு வீடு பெற பெற்றதாக புராண கதைகள் இருக்கு. கார்கோடகங்கிறது மிகப்பெரிய அசுர குணம் கொண்டனாகவும் அது முக்தி அடைந்ததாகவும் திருவாலங்காட்டிலேயே வந்து இந்த நடனத்தை சிவபெருமான் செய்ததாகவும் புராணங்களை நம்ம அப்படிதான் படிச்சிருக்கோம். ஊர்த்தவ தாண்டவ வடிவத்தை பற்றி காரைக்கால் அம்மையார் நல்ல அருமையான ஒரு பாட்டு பாடி, அதாவது அவங்க பிறவாம வேண்டும், மீறி பிறந்தாலும் உன்னை மறவாமை வேண்டும்னு சொன்னவங்க சிவபெருமானுடைய அந்த ஊர்த்தவ தாண்டவத்தை எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, அறவா நீ ஆடும்போது என் அடியின் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருவாலங்காட்டுல திருப்பதிகத்தின் கண் சிவபெருமான இடுகாட்டில் ஆடும் போது ஊர்த்தவ தாண்டம் பற்றி காரைக்கால் சிறப்பாகவும் விரிவாகவும் குறிப்பிட்டார். ஆளையும் செருக்க அடக்க வேண்டிய சிவபெருமான் இடது பாதத்தினை உயர்த்தி ஆதளவாக வந்து படுமாறு அடிய திருநடமே ஊர்த்தவ தாண்டவ வடிவமாகும். காளிகா தாண்டவ மூர்த்தின்னு சொல்லுவாங்க. இதை திருஞான சம்பந்தர் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, ஆடும் சுடலையும் கை கொண்டு எல்லி கணப்பேயோடு ஆடும் பழையனூர் ஆலங்கட்டம் அடிகளே அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்லியிருப்பார். ஆடினார் காளிகான ஆலங்காட்டடிகளாரே அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. தேவாரத்தில் எப்படி குறிப்பிட்டிருப்பாங்கன்னா, சடையில புனல் தலைமாலை மதி ஆகியவற்றை சூடிக்கொண்டு அங்கையில் அனமேந்தி கொண்டு காளியின் கோபம் குறைவதற்காக அவள் முன் இறைவன் ஆடுவதை தேவாரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இன்றைய கிருஷ்ணருடைய பயணம் எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா.